அல்லேலூயா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை வாழ்த்தும்படியாக இந்த சங்கீத பகுதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக நாமளும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கேட்கும்போது நமக்குள்ள ஒரு சின்ன மகிழ்ச்சி ஏற்படுற அளவுக்கு இது எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா அல்லேலூயா அப்படின்னு நம்ம சொல்கிறப்பயே நமக்குள்ள ஒரு புத்துணர்வு ஏற்படும். ஆண்டவரை நம்ம என்ன செய்கிறோம்? மகிமைப்படுத்துகிறோம். தேவனை மகிமைப்படுத்தும் வண்ணமாக அல்லேலூயான்னு சொல்கிறோம். இந்த அல்லேலூயான்ற வார்த்தையை யாரெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, பூமியில நாம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது போல வானத்திலும் தேவதூதர்களும் சரி, பரிசுத்தவான்களும் சரி, அங்கே இருக்கிற கோடான கோடி ஜனங்களும் சரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லி ஆண்டவரை துதிச்சு கொண்டே இருக்கிறாங்க. அந்த துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் தான் நம்மளுடைய பிதாவானவர் இயேசு கிறிஸ்து. பிதாவானவரிடத்துல வலது பாரிசத்தில் இருக்கும் பொழுதும் பரிசுத்த ஆவியானவரை நம்மிடத்துல அனுப்பும் பொழுதும் நமக்குள்ள ஒரு நிச்சயம் ஏற்படுது. இந்த அல்லேலூயான்னு சொல்கிற அந்த வார்த்தையின் மத்தியில் நமக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் எப்போ நமக்குள்ளே அனுப்பி வைக்கிறாரு, அதாவது இந்த பூமியில் பரிசுத்த ஆவியானவர் எப்போ இருந்து இருக்கிறாருன்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஆதியிலே அந்த நம்ம முத வசனம் ஆதியாகமம் வாசிக்கிறப்பயே பரிசுத்த ஆவியானவர் ஜனத்தின் மேலே என்ன செஞ்சிட்டு இருந்தார்? அசைவாடி கொண்டிருந்தாருன்னு நம்ம பார்க்குறோம். அதே ஜலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிற பொழுது என்ன செய்கிறாரு? முழுங்கி எந்திரிக்கிறாரு. யோவான் ஸ்நானகன்ட்ட போய் சொல்கிறாரு, நான் வந்து என்ன செய்யணும், எல்லா முறைமைகளையும் சரியாக நான் செய்யணும், அதனால் இதுக்கு எனக்கு இடம் கொடு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? யோவான் ஸ்நானகனுக்கு முன்பாக முழுகி எழுந்திருக்கிறார், ஞான ஸ்நானம் வாங்குறார். அந்த ஒழுங்கின்படி ஞானஸ்நானம் வாங்குறப்ப நம்ம வாசிக்கிறோம் வசனத்தில் எப்படி பரிசுத்த ஆவியானவர் புறாவின் ரூபமாக நம்ம ஆண்டவர் மேலே இறங்குனதாக பார்க்கிறோம். அப்போ நமக்கு உறுதிப்படுது, பரிசுத்த ஆவியானவர் இன்னும் அதிகமாக நமக்குள்ள வாசம் செய்ய போகிறார். ஆண்டவர் கூட நம்ம விட்டு பிரிஞ்சு போகிறப்ப, அதாவது இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போகிறப்ப என்ன சொல்லிட்டு போகிறாரு? வேறே ஒரு தேற்றளவாளர் வருவாங்க, நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணுங்க, நான் உங்கள்கிட்ட பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு இங்கே நான் உங்களுக்காக வைத்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவங்க தான் நம்ம எங்கே பார்க்குறோம்? அப்போஸ்தலர் நடவடிக்கையில் பார்க்குறோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு எல்லோரும் அந்நிய பாஷையில் பேசினதாகவும், அந்த பாஷைகளை கேட்ட சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் என்னுடைய தாய் பாஷையில் மூல பாஷையில் பேசுகிறாங்களேன்னு ஆச்சரியப்படுற லெவலுக்கு அங்கே நடந்ததாக அந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய அர்த்தங்களை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுது, புரிந்து கொள்ள முடியுது. இன்றும் நாம் அல்லேலூயா நான் எப்பெல்லாம் நம்ம கூப்பிட்டு ஆண்டவரை ஆராதிக்கிறோமோ அப்பெல்லாம் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தை நம்மளால் என்ன செய்ய முடியுது, உணர முடியுது. அந்த அந்நிய பாஷை நமக்குள்ள கிரியை செய்கிறப்ப நமக்குள்ள அந்த அந்த ஒரு பிரசன்ஸை நம்மளால் என்ன செய்ய முடியுது, கண்டிப்பாக உணர முடியுது. கர்த்தருக்கு நமக்குமான ஒரு இடைவெளியை அதை நிரப்புறதுக்கு ஆண்டவர் நமக்குள்ள வைத்திருக்கிற அந்த வார்த்தை தான் இந்த அல்லேலூயான்னு நான் அதிகமாக சொல்லுவேன். இங்கே நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறப்ப நம்ம சொல்கிறது அல்லேலியா சொல்லுங்க அப்படின்னு. உடனே அல்லேலியான்னு பிள்ளைங்க சொல்லுங்க, இன்னும் சத்தமாக சொல்லலாமா, இன்னும் சத்தமாக சொல்லலாமான்னு சொல்லி கொடுக்குறது உண்டு எப்பயும். சரிங்களா? ஏன்னா இந்த அல்லேலியான்ற வார்த்தை நம்ம ஃபோன் எடுத்த உடனே சொல்லுவோம் இல்லையா, ஹலோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹலோக்கு பதிலாக ஆண்டவர்கிட்ட பேசுகிற ஒரே வார்த்தை என்னதுதான், அல்லேலியா தான். இதுதான் நான் பிள்ளைங்களுக்கு சொல்கிற ஒரு அர்த்தம். அல்லேலியானா என்ன டீச்சர் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். அல்லேலியானா என்னன்னா, நீ ஹலோ சொல்கிறீல்ல, அதுக்கு பதிலாக ஏசப்பாட்ட பேசுகிறப்ப அல்லேலியான்னு சொன்னால் ஆண்டவர் அந்த ஃபோன் கால் என்ன பண்ணிடுவார், பிக்கப் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். சரிங்களா? இந்த வார்த்தைகளை வாசிக்கிறப்ப இதில் ஒரு கடைசி நமக்கு வசனமாக எழுதப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், அவருடைய கற்பனைகள்படி செய்கிற யாவருக்கும் நற்புந்தி உண்டு, அவர் புகழ்ச்சி என்றென்றைக்கும் நிற்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நிச்சயமாக இந்த வார்த்தைகள் எல்லாமே ஆண்டவரை புகழத்தக்கதான வார்த்தைகள் தான். இதில் இந்த 111வது சங்கீதத்தை நம்ம ஜெபம் பண்ணுறப்போ வாசிச்சோன்னு வச்சுங்களேன், ஆண்டவரை புகழ்றதுக்கு நம்ம வேற ஒரு வார்த்தையை நம்ம தேடி எடுக்க வேண்டியதில்லை. இதை வாசித்தாலே போதும், ஆண்டவரை புகழ்ந்துடலாம் அப்படின்ற அளவிற்கு அது எல்லாமே புகழ்ச்சியான வார்த்தைகளாக இருக்கு. இந்த கடைசி வசனத்தில் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு, கர்த்தருக்கு பயந்தா என்ன செய்யலாமா, ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாமா. அப்ப ஞானத்தின் ஆரம்பம் அங்கே கிடைக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னு சொல்லி இங்க நமக்கு எழுதப்பட்டிருக்கு. கிரேக்க பாஷையில இதே வசனங்கள் எழுதப்பட்டிருக்கோம் இல்லையா? அங்க எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இதே கர்த்தருக்கு பயப்படுதல் தான் எழுதப்பட்டிருக்கு. ஆனா அதோடைய வியாக்கியானம், அதோட அர்த்தம், உள்ள அர்த்தம் எப்படியாக இருக்குதுன்னா, பயப்படுறதுனா இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுவோம் இல்லையா? ஏதோ கருப்பா இருக்கு, இருளா இருக்கு, பயமா இருக்குன்னு பிள்ளைங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பயம் இல்லை, இது பயபக்தி அப்படின்னு சொல்லி கிரேக்க பாஷையில அந்த மொழிபெயர்ப்புல எழுதப்பட்டிருக்கு. அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணுமா, கர்த்தருக்கு அஞ்சி நடுங்கு, ஐயோ அப்பா இவர் என்னை அடிச்சு விடுவாரே அந்த பயம் இல்லை, பயபக்தியோடு ஆராதிக்கிறது.
அவர் மேலே இருக்கிற அன்பை அப்படியே வெளிப்படுத்தி அந்த பயபக்தியோடு நம்ம ஆராதிக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்குமா? ஞானம் கிடைக்குமா? நான் எப்பயுமே சொல்றது உண்டு, இந்த ஞானம் மட்டும்தான் நமக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசத்தை காமிக்கிறது. ஐயா சொல்லுவாங்க, அறிவு வேற, ஞானம் வேற, புத்தி வேறன்னு சொல்லி. அதே போல உலக பிரகாரமாக இருக்கிற மக்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு பேர் புத்தியும் அறிவும் தான். ஞானம் மாத்திரம் எங்கேருந்து மட்டும்தான் கிடைக்கும் நமக்கு? கர்த்தரிடத்துல இருந்து மாத்திரம்தான் கிடைக்கும். ஞானத்தின் ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறதுனால தான் மற்றவங்க ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கும் நாம அதே விஷயத்தை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு பாடத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறப்பையும் சரி, அல்லது நாம் கற்றுக்கொள்கிறப்பையும் சரி, மற்றவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா அது அந்த ஞானத்தின் ஆவியானவர் நம்மோடு இருக்கிறதுனால தான். இந்த பூமியில் நிறைய முடிவுகள் ஒரு பெண்களாக இருக்கிறப்பையும் சரி, தாய்மாராக இருக்கிறப்பையும் சரி, தகப்பனாக இருக்கிறப்பையும் சரி, நிறைய முடிவுகள் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு முதலாளியாக இருக்கிறவங்க முடிவெடுக்க வேண்டியது இருக்குது, நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்குது. குழப்பமாக இருக்குது, இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு. யாருக்கு இந்த குழப்பம் இல்லைன்னு நான் சொல்லுவேன்னா, கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கிறவங்களுக்கு என்ன இல்லை, இந்த குழப்பம் இல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? ஞானத்தின் ஆரம்பம் இருக்கும். நிச்சயமாக கர்த்தருக்கு பயபக்தியோடு அவங்க போய் நின்று தேவ சமூகத்தில் அவங்க வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்கிறப்ப ஆண்டவர் அதற்குரிய முடிவுகளை எடுக்கிறதற்குரிய எல்லா ஒரு ஞானத்தையும் ஆண்டவர் கொடுத்து வைத்திருப்பார். அதனால தான் நம்ம சாலமோனை பார்க்குறப்ப அவர் ஞானத்தால் நிரப்பப்பட்டவராக நம்ம பார்க்கிறோம். சகல தேசங்களும் அவரை புகழ்ந்து பேசினதாக பார்க்கிறோம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். நிச்சயமாக சாலமோனுக்கு அப்படி ஒரு ஞானத்தை ஆண்டவரால் கொடுக்க முடியும் அப்படின்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள இருந்தா சாலமோனுக்கு ஒத்த ஞானத்தை ஆண்டவர் நமக்கும் கொடுக்க முடியும். அந்த சாலமோன் என்ன சொல்லுவாரா, பைபிளில் இருக்கிற வார்த்தையா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் சண்டே கிளாஸ் டீச்சருக்கு சொல்கிறப்ப சொல்லுவாங்க, எறும்பின் பாஷை கூட சாலமோனுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஞானம் அவருக்குள்ள இருக்குமா? அது எவ்வளோ பெரிய விஷயம். எறும்பு ஒன்னோட ஒன்று பேசிட்டு போகிற மாதிரி நம்மளால் பார்க்க முடியும். அங்கே அது நம்ம அந்த எறும்பு கூட்டத்தை பார்க்குறப்ப அப்படி ஒன்றோட ஒன்று அப்படி நின்று நின்று பேசிட்டு போகிற மாதிரி பார்க்க முடியும் நம்ம. ஆனால் அது என்ன பேசுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சாலமோனால அதை கூட உணர்ந்து கொள்ள முடியுமா? அவ்வளோ அறிவு ஆண்டவர் கொடுத்து வச்சுருந்தாராம், அவ்வளோ ஞானத்தை கொடுத்து வச்சுருந்தாராம். அந்த ஞானமெல்லாம் நமக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் நிச்சயமாக. சரிங்களா? அமெரிக்காவில் இருக்கிறவங்க ஐன்ஸ்டீனு, இங்கிலாந்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேரை நம்ம ஞானவான்களாக பார்க்குறோம். நம்ம இந்த இந்தியாவில் பிறந்திருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஞானத்தின் ஆவியானவரை நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வோம். நிச்சயமாக ஞானவான்களாக நம்மளே.